கடவுளின் பெயரால் ஒரு கட்சி மாநாடு நடத்துவதே தவறானது என்று கருதுகிறவன் நான். எந்த கடவுள் பெயரில் இருந்தாலும். அறநிலையத்துறை ஆலயங்களை பராமரிக்கிறது, பாதுகாக்கிறது, அவர்களுக்கு எல்லா உரிமையும் உண்டு. ஒரு அரசியல் கட்சி நடத்தியதில்லை இதுவரை கடவுளின் பெயரை சொல்லி.
இதன் மூலமா தமிழ்நாட்டுல ஒரு இந்து வாக்கு வங்கியை உருவாக்க செய்யணும்.
உருவாக்க முடியவே முடியாது. அவர் சொல்லுகிற கருத்து எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்ல முடியுமா? அவர் தந்தையார் எழுப்புகிற கேள்விகளுக்கே அவர் பதில் சொல்ல முடியாமல் இருக்காரு. கேவலமான கருத்துக்களை சொல்வதிலே வல்லவர் அமித்ஷா.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த Chennai Silks.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
நாற்பதுக்கு முப்பத்தொன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றதும், பின்னர் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றதும், இனி வரப்போகிற தேர்தலிலும் திமுக அணிதான் வெற்றி பெறும் என்ற கருத்தும் இன்று எனக்கு உள்ளது. இந்த சூழலில் நாங்கள் மிக முக்கியமான இந்த பொதுக்குழுவை கூட்டி கழக வரலாற்றை பற்றி அறி விளம்பரப்படுத்தி விட்டார்.
முருகபக்தர்கள் மாநாடு, மதுரையில் நடக்கக்கூடிய முருகபக்தர் மாநாடு குறித்து பல சர்ச்சைக்குண்டான கேள்விகளை எழுப்பி எழுப்பிட்டே வராங்க. முருகபக்தர்கள் மாநாடு குறித்து பல சர்ச்சைக்குண்டான கேள்விகளை எழுப்பிட்டே வராங்க சார். இது அரசியலுக்காக நடத்தப்படுகிற மாநாடா, இல்ல ஆன்மீக ஆன்மீகத்துக்காக நடத்தப்படுகிற மாநாடான்னு கேட்கறாங்க. பிறகு இன்னொரு கேள்வி முன்வைக்கிறாங்க சார். திருப்பரங்குன்ற சர்ச்சைக்கு பிறகு இந்த மாநாடு நடத்தப்படுகிறதா, திருப்பரங்குன்ற சர்ச்சைக்கும் இதற்கும் தொடர்பு இருக்கிறதா கேள்வியும் எழுப்ப எழுப்புகிறாங்க.
கடவுளின் பெயரால் ஒரு கட்சி மாநாடு நடத்துவதே தவறானது என்று கருதுகிறவன் நான். எந்த கடவுள் பெயரில் இருந்தாலும், அது கிறிஸ்டினா இருந்தாலும் சரி, முஸ்லீமா இருந்தாலும் சரி, அல்லாவின் பெயரை சொல்லி அந்த கட்சி ஒரு மாநாடு நடத்துமா? இயேசு கிறிஸ்து பெயரை சொல்லி கிறிஸ்தவர்கள் மாநாடு நடத்துவார்களா? அது எப்படி? அறுபடை வீடுகளில் முருகக் கடவுள் இருக்கிறார் என்றால் தமிழ் கடவுள் முருகன் என்று அழைக்கப்படுகிற செந்தில் வேலனை எல்லோரும் வணங்குகிறார்கள். அது ஒரு கட்சி எப்படி போய் முருகனுக்கு விழா நடத்துவது, மாநாடு நடத்துவது?
சார், தமிழக அரசு நடத்துறப்ப இந்த மாதிரி விமர்சனங்கள் அப்ப யாரும் முன்வைக்கலையே. இப்ப bjp நடத்துறது முன்வைக்கிறாங்க.
இந்து முன்னணி நடத்தக்கூடிய மாநாடு போட்டு ஏன் அவ்வளவு சர்ச்சை வருதுங்க?
முதல்ல த- தமிழக அரசு நடத்துறப்ப இந்த மாதிரி சர்ச்சைகள் அப்ப யாருமே
இந்து சமய அறநிலையத்துறை சார்,
யார் தமிழக அரசு எங்க நடத்துச்சு?
இந்து சமய அறநிலையத்துறை சார்பில்
அறநிலையத்துறை, அது அரசாங்கத்தினுடைய அறநிலையத்துறை, கட்சி அல்ல, திமுக அல்ல.
ஆமா சார்,
செய்யலையே. இந்து சமய அறநிலையத்துறை தமிழக அரசுல தான்.
தமிழக அரசு.
அறநிலையத்துறை ஆலயங்களை பராமரிக்கிறது, பாதுகாக்கிறது, அவர்களுக்கு எல்லா உரிமையும் உண்டு. ஒரு அரசியல் கட்சி நடத்தியதில்லை இதுவரை கடவுளின் பெயரை சொல்லி.
அரசியல் கட்சின்னு சொன்னீங்க சார்.
அரசியல் கட்சிகள் தான் நடத்துது. bjp பின்னால் நிற்குது. இந்துத்துவ சக்திகள் எல்லாம் இந்த மாநாட்டுக்கு பின்னாடி நிற்கிறாங்க, முருகர் மாநாட்டுக்கு பின்னாடி.
இதன் மூலமா தமிழ்நாட்டுல ஒரு இந்து வாக்கு வங்கியை உருவாக்க செய்யணும்.
உருவாக்க முடியவே முடியாது.
திமுக வந்து சமூக நீதிக்கு எதிரான கட்சின்னு அன்புமணி பேசியிருக்காரு. தொடர்ந்து திமுக தாக்கி
அவர் கருத்துங்க, அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா? ஒரு தலைவர் சொல்ற கருத்துக்கெல்லாம் நான் மறுப்பு கருத்து பேசிக்கிட்டு இருக்க முடியாது.
சமூக நீதிக்கு எதிரானது சமூக நீதி.
அவர் சொல்லுகிற கருத்து எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்ல முடியுமா? அவர் தந்தையார் எழுப்புகிற கேள்விகளுக்கே அவர் பதில் சொல்ல முடியாம இருக்காரு.
ஐயா, இன்னைக்கு பொதுக்குழு தீர்மானத்துல கட்சி அங்கீகாரம் பெறத்தக்க தேவையான அளவு சீட்டை கேட்டு பெறுவோம்னு ஒரு தீர்மானம் அது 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 என்ன என்ன அதனுடைய இலக்கு?
நான் போட்டிருக்கோம்.
இப்ப ஆறு கேட்டீங்க,
எட்டு எம்எல்ஏ எட்டு எம்எல்ஏ இருந்தா அங்கீகாரம் கிடைக்கும்.
உங்களுடைய டிமாண்ட் எட்டு தொகுதிகள்,
எட்டுன்னு சொல்லலையே, எட்டுன்னு சொல்லலையே, அது பத்தா கூட இருக்கலாம், பன்னெண்டா கூட இருக்கலாம்னு சொல்லி திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்காரு. அது பேசும்போதுல தெரியும்.
ஆறை விட அதிகமா இருக்கு.
அப்படி நீங்க சொல்றது நடக்கட்டும், பலிக்கட்டும்.
ஆங்கிலத்தில் பேசுவது கேவலமானது அப்படின்னு அவரு அமித்ஷா சொல்லியிருக்காரு.
கேவலமான கருத்துக்களை சொல்வதிலே வல்லவர் அமித்ஷா.
அவ்வளவுதான். இன்னைக்கு ஆங்கில
யாரு?
மதுவிலக்கு
மது விற்பனை தடுக்கப்பட வேண்டும், மதுக்கடைகள் மூடப்பட வேண்டும் என்பதுதான். நான் அதற்காகவே தமிழ்நாடு பூராவிலும் நடைபயணம் சென்றிருக்கிறேன். எங்கள் ஊர் டாஸ்மாக் கடையை உடைத்து நொறுக்கி இருக்கிறோம், தீ வைத்து கொளுத்தி இருக்கிறோம். அது எல்லா ஏடுகளிலும் வந்தது. கோர்ட்டுக்கு போனது தமிழக அரசு, அதிமுக அரசு. கோர்ட் வந்து அவங்க எடுத்த முடிவு, அந்த ஊராட்சி மன்றம் போட்ட தீர்மானம் அகற்றியது சரிதான் என்று தீர்ப்பளித்தது. அதை எதிர்த்து அதிமுக அரசு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனது. சுப்ரீம் கோர்ட்டில் இந்த வழக்கை எடுத்தவுடன் இதை டிஸ்மிஸ் செய்கிறோம், ஹைகோர்ட் சொன்னது சரிதான் என்று அவர்கள் அதை தூக்கி டிஸ்மிஸ் செய்து விட்டார்கள். ஆக எங்க ஊரில் இப்போ டாஸ்மாக் கடை கிடையாது.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம்
கள்ளுக்கடை பத்தி அது ஒண்ணுமே போடல. கல்லை பத்தி குறிப்பிடவே இல்லை அந்த தீர்மானம். கல் கல்
கல்லு கல்லுக்கான தடை நீக்கம் பத்தி மதிமுக
அதை பத்தி குறிப்பிடல.
இப்பொழுது சாராயக்கடையும் கூடாது, கள்ளுக்கடையும் கூடாது என்பதை தந்தை பெரியார் தான் கள் கூடாது என்பதற்காக ஐநூறு தென்னை மரங்களை வெட்டி வீழ்த்தினார். கள்ளுக்கடை மறியலுக்குத்தான் அவரது துணைவியாரும் சகோதரியும் போய் கலந்து கொண்டு சிறைப்பட்டார்கள்.
தமிழகத்துல
பல்வேறு பல்வேறு கட்சிகள் வந்து கூட்டணி ஆட்சி வலியுறுத்தி வர்றாங்க. இதுல மதிமுக நிலைப்பாடு என்ன?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் நாங்களும் மார்க்சிஸ்ட் கட்சியும் ஜனதா கட்சியும் கூட்டணி வைத்த போது முதல் முதலாக தமிழக அரசியலில் கூட்டணி ஆட்சி அமைய வேண்டும் என்று முதல் முதலாக அறிவித்த கட்சி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். அன்றைக்கு அவர் கேட்டதுக்கு பதில் சொல்லணும்ல, அதுக்குள்ள குறுக்கிடுறீங்க. அன்றைக்கு அப்படி சொன்னார். அதற்கு பிறகு எப்பொழுது எந்த தேர்தலிலும் கூட்டணி அரசு வேண்டும் என்று நாங்கள் சொல்லவில்லை. இப்பொழுது எங்கள் கருத்தும் அதுவல்ல. அது தலைமை தாங்குகிற திமுக கழகம் எந்த முடிவை எடுக்கிறதோ அதை நாங்கள் ஆதரித்து விட்டு போவோம்.
தீய சக்திகளை ஒழிப்பதற்காக தீய சக்திகளை ஒழிப்பதற்காக நடிகர் விஜய் வந்து எங்களோட சேர்ந்து பயணிக்கணும்னு தமிழிசை சவுந்தரராஜன், நயினாரும் போன்றவங்களை அழைப்பு விடுக்கிறாங்க.
திமுக அனைத்து வாக்குறுதிகள்
விஜய் எந்த மாதிரியான நிலைப்பாட்டை எடுக்கலாம்னு உங்களோட பார்வை?
தமிழிசை சவுந்தரராஜன் நினைச்சதை பேசுவாங்க. என்ன இன்னொருத்தர் யாரை சொன்னீங்க?
நயினார் நாயகர்.
நயினார் நாகேந்திரன் எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். அவங்க அப்பா நயினார் தேவர் எனக்கு ரொம்ப வேண்டியவர். ஆனா அந்த பொறுப்புக்கு வந்த பிறகு தேவையில்லாம உளறிக்கிட்டு இருக்கிறாரேன்னு சொல்லி நான் ரொம்ப வருத்தப்படுறேன். அவர்கிட்ட சொல்லுங்க, இந்த மாதிரி நல்ல போஸ்ட்ல இருக்காரு, மந்திரியா இருக்கும் போதே நல்ல பேர் வாங்கினவர், நல்ல மனுஷன், சம்பந்தம் இல்லாம எங்களோடு கூட்டணியில இருந்து ஒரு கட்சி பேசி கொண்டிருக்கிறதுன்னு சும்மா ஒரு புதிரை அவிழ்த்து விடுறதா அது பொறுப்பற்ற தன்மை.
இப்படி எந்த பேச்சுவார்த்தையும் நடக்குது?
அது ஒரு வார்த்தை நடக்கல, நடக்கவும் நடக்காது.
இந்த மத்திய இணையமைச்சரா மத்திய இணையமைச்சரா துரை வைகோ பதவி ஏற்பான்னு கூட ஒரு செய்தி வந்திருக்கு. இது எல்லாம் யார்?
எப்படிதான் டூப்புகளை விடுவாங்களோ தெரியல. நாங்க இதை பற்றி சிந்திக்கவே இல்லை. இது ஒரு செய்தியை பார்த்த உடனே பரவாயில்ல, அதிமுக ஒரு பெரிய எழுத்துலையாவது வந்திருக்கு. பேப்பர்ல நமக்கு ஒரு மூலையில நாலு பேர் போடுவாங்க, எங்களுக்கு தலைப்புல வந்திருக்குன்னு அந்த ஒரு சந்தோஷம் தானே தவிர அந்த மாதிரி எல்லாம் போய் பேரம் பேசுற வழக்கம் எங்கிட்ட இல்லை. வெளிப்படையா ஓப்பன்னஸ் வெளிப்படையா சொல்லிடுவோம் அப்படின்னா அப்படி யாரும் பேசல. எங்ககிட்ட பேசுற தைரியம் யாருக்கும் வராது.
திமுக அனைத்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்றியதா இல்லையான்னு ஒரு டிஸ்பியூட் வந்து
பெரும்பாலான வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறது. வா கொடுக்கப்படாத வாக்குறுதிகளை, புதிய திட்டங்களை, இன்னோவேட்டிவ் ஸ்கீம்ஸ் அவர் கொண்டு வந்து நாளும் அறிவிப்பதனால் தான் மக்கள் மன்றத்தில் தாய்மார்கள் மத்தியில், அதிலும் குறிப்பாக அவர்கள் மாதந்தோறும் கொடுக்கின்ற அவர்களுக்கான உதவித்தொகையும் பேருந்துகளிலே இலவசமாக பயணிக்கலாம் என்ற முடிவும் மிகவும் கவர்ந்திருக்கிறது தாய்மார்களை. அவர்களின் ஆதரவு முன்னை விட அதிகமாக திமுகவுக்கு கூடியிருக்கிறது.
சார், பெரும்பாலான திட்டங்கள் சொன்னீங்க. மின் கட்டணம் வந்து மாசம் ஒருக்கா எடுக்கிறேன்னு சொல்லி சொன்னா ரெண்டு நாலு வருஷத்துக்கு பழைய சொன்னது ஒரு முக்கியமான ஒரு டிபா திட்டங்கள்ல ஒண்ணு. அதை கூட ஒரு அடிப்படையான திட்டங்களே அதை நிறைவேற்றலையா சார்?
மின் கட்டணம் மாதம் ஒரு முறை மின் கட்டணம்.
மின் கட்டணம் மாதம் ஒரு முறை.
நிதி நெருக்கடியில் மத்திய அரசு நிதியே கொடுக்காமல் தடுப்பதால் திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு நிதி இல்லாமல் தவிக்கிற வேளையில், அந்த சூழ்நிலையில் அவர்கள் இந்த மின்கட்டணத்தை உயர்த்தி இருப்பதாக செய்தி வந்திருக்கிறது. மின்கட்டணத்தை குறைத்தால் நல்லது, மக்கள் நிம்மதியடைவார்கள் என்பது என்னுடைய கருத்து.
சார், நீங்க
அதிமுக பாஜக கூட்டணிங்கிறது அதிமுக ஒரு பலத்த பலமான ஒரு கூட்டணியா அமையுங்களா? கடந்த காலத்துல இருந்திருக்காங்க. நீங்க ரெண்டு கட்சியோடையும் கூட்டணி வைத்த அனுபவம் கொண்டவர் தான். அதிமுக ஒரு பலமான கட்சிங்கிறத நீங்க ஒத்துக்குவீங்க. இந்த கூட்டணி வந்து பலவீன பலமா பலவீனமா யாருக்கு பலமா?
திமுக கூட்டணி வலுவான கூட்டணிங்க. திமுகவுக்கு முன்னே விட செல்வாக்கு வளர்ந்திருக்கிறது. அதனால திமுக கூட்டணி சுலபத்தில் வெற்றி பெற்றுவிடும்.
திமுக கூட்டணியிலிருந்து விசிகாவை கழட்டிட்டு போகணும்னு சொல்லி நிறைய கட்சிகள் எதிர்பார்க்கறாங்க.
அவர் தான் உறுதியா திருமாவளவன் நான் திமுக அணியில தான் இருக்கிறேன்னு நூறு தடவை சொல்லிட்டாரு. அதுக்கு பிறகு அதுல என்ன குழப்பம் இருக்கு? ஒன்றும் இல்லை, அவர் உறுதியா இருக்கிறாரு. சிறுத்தைகள் இந்த அணியில் தான் இருப்போம்ங்கிறதை பலமுறை தெளிவுபடுத்தி சொல்லிவிட்டாரே. அதுக்கு பிறகு கற்பனையா செய்திகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி செயலாளர் சண்முகம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் செயலாளர் சண்முகம் வந்து கடந்த தேர்தல் போல நாங்க இருக்க மாட்டோம், கூடுதல் இடங்கள் நாங்க கேட்டு பெறுவோம், இல்லைன்னா வேறு முடிவு எடுக்க தயங்க மாட்டோம்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
கல்வி
அவர் ஒரு கட்சிக்கு மாநில செயலாளர், அவர் மனசுல என்ன தோணுதோ அதை சொல்றாரு.
இல்ல அவங்க அர ஐயா அரசு
அதை நான் கமெண்ட் பண்ண விரும்பல.
கல்விக்கான நிதி நிதி
அரசுடைய குறைபாடுகள், ஆக்கிரமிப்பு அகற்றம், இந்த மாதிரி விஷயங்கள்ல சிபிஎம் வந்து சில இயக்கங்கள் எல்லாம் நடந்தது தமிழக அரசுக்கு எதிராக. ஆனா அந்த மாதிரியான செயல்பாடு எதுவுமே மதிமுக இருந்து ஒரு நாலு வருஷத்துல இல்லையே.
நீங்க கம்யூனிஸ்டுகள் வேறு, சிறுத்தைகள் வேறு, மதிமுக வேறு. காரணம், திமுகவும் திராவிட இயக்கம், மதிமுகவும் திராவிட இயக்கம். அதனால அவர்களுக்கு இந்த நிர்பந்தம் கிடையாது. அதனால நாங்கள் எதுவும் விமர்சனம் செய்வதில்லை. ரெண்டுமே திராவிட இயக்கம். அவங்க கம்யூனிஸ்டுகள் தினம் ஒரு கருத்தை கூட சொல்லலாம், பிறகு மாத்திக்கலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. அவங்க அகில இந்திய கட்சி. விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு பந்தமும் பிணைப்பும் அவசியம் இல்லை. அவர்களும் தங்கள் கருத்துக்களை சொல்லுகிறார்கள், அரசை விமர்சிக்கிறார்கள், அதே நேரத்தில் கூட்டணியில் உறுதியாக இருக்கிறார்கள்.
நிதி ஒதுக்கீடு பற்றி தீர்மானம் நிறைவேற்றிருக்கீங்க. ஆனா அவர் அமித்ஷா சொல்றாரு ஆறு மடங்கு நாங்க நிதி அதிகம் யூபிஏ கவர்மெண்ட்டை பத்தின. திமுக சொல்றது இருபத்தாறு பைசா தான் தராங்க, ஒரு ரூபாய் வரி கட்டினாங்க. நீங்க பார்லிமெண்டரி உங்களுக்கு தெரியும் என்ன உண்மை நிலவரம்?
திமுக சொல்றதா உண்மை,
நிதி ஆறு மடங்கு அவங்க தரலன்னு தொடர்ந்து அவங்க அதுதான் வலியுறுத்தி சொல்லிட்டே இருக்காங்க.
அதெல்லாம் தரல, அதெல்லாம் இல்லை. அவங்க கொடுக்க வேண்டிய நிதியே கொடுக்கல, கல்வித்துறைக்கும் ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்கல. இங்க இருந்து போகிற மசோதாக்களை இங்க இருக்கக்கூடிய ஆளுநர் தன்னுடைய காலுக்கு கீழேயே போட்டு வச்சிருந்தாரு. சுப்ரீம் கோர்ட் செவிட்டு அடித்த பிறகுதான் பிறகு மசோதாக்களை நிறைவேற்றி அனுப்பினார். அவர்கள் ஏஜெண்டாக, பிஜேபியினுடைய ஏஜெண்டாக ஆளுநர் ஆர் என் ரவி இருக்கிறார். அவர் என்னைக்கு ராஜ்பவனை விட்டு வெளியேறாரோ அன்னைக்கு தான் ஒரு நியாயமான ஆளுநராக பார்க்க முடியும்.
ஐயா
தமிழகத்துல வந்து போதைப் பொருள் கலாச்சாரம் அதிகமாயிடுச்சுன்னு சொல்லி ஒரு பரவலான குற்றச்சாட்டு நிலவுது.
அது ஏற்கனவே போதைப் பொருள் வந்து போதைப் பொருளும் சாராயமும் கள்ளச்சாராயமும் ரொம்ப நாளாக ரொம்ப வருஷங்களாக இருந்துக்கிட்டே இருக்கு. அது குறைக்கப்பட வேண்டும், மதுக்கடைகள் மூடப்பட வேண்டும். முதல்ல ஐநூறு கடையை மூடுறோம்னு சொல்லி சொன்னாங்க. நீங்கள் முழுமையாக மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் மதிமுகவினுடைய நிலைப்பாடு.
ஐயா
பள்ளி கல்லூரி மாணவர்கள்லாம் வந்து போதைப் பொருள், கஞ்சா போன்ற போதைப் பொருள் பயன்படுத்துறது அதிகமாயிடுச்சு.
ரொம்ப அதிகமாகிவிட்டது. உயர்நிலை பள்ளி மேல்நிலை பள்ளி மாணவர்கள் கூட இந்த போதைப் பொருட்களை பயன்படுத்துகிறார்கள். பக்கத்திலே உள்ள கடையிலே அதை சாதாரணமாக பீடி சிகரெட் விற்பதைப் போல அதை விற்கிறார்கள், வாங்குகிறார்கள். இதை கடுமையான நடவடிக்கையின் மூலம் ஒவ்வொரு இடத்தையும் கண்காணித்து, எங்கெல்லாம் இவை விற்கப்படுகிறது என்பதை கண்காணித்து அதை முழுமையாக அகற்றுவதற்கு காவல்துறை முயற்சி எடுக்க வேண்டும், பாடுபட வேண்டும். இல்லையே ஒரு தலைமுறையே அழிந்துவிடும்.
ஐயா, ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இப்போ வரைக்கும் எட்டு ஆண்டுகள் ஒரே கூட்டணியில தொடர்ந்து பயணிக்கிறீங்க. இது நிர்வாகிகள் தொண்டர்கள் மத்தியில் ஒரு சலிப்பு ஏற்படுத்தலையா?
சலிப்பே கிடையாது, எது எடுத்தாலும் சலிப்பு கிடையாது. கஷ்டப்பட்டதெல்லாம் நம்ம பொதுச் செயலாளர் அதிகமாக கஷ்டப்பட்டிருக்காரு, அவருக்கு தெரியாததான். அவருக்கு வந்த பதவி வேணான்ட்டாரு. நம்ம ஒரு கொள்கையில் இருக்கிறோம், சரியான முடிவு தான். நாங்கள் எடுக்கிற முடிவு தனிப்பட்டல்ல, எல்லா தொண்டர்கள்ட்டையும் அந்த கருத்து இருக்கு. அதைத்தான் நான் பிரதிபலிக்கிறேன்.
எடப்பாடியார் வந்து எடப்பாடியார் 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 வந்து தொடர்ந்து கீழடி தமிழ் அனைத்திலுமே வந்து பாஜகவின் கருத்துக்களை பிரதிபலிக்கிறார். அதை பத்தி என்ன சொல்றீங்க?
சுயமரியாதையையும் தன்மானத்தையும் காத்துக் கொள்வது அந்தந்த கட்சி தலைமையின் கடமை. அவ்வளவுதான் சொல்லுவேன்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு Vivaha the Chennai Silks.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.